இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரேலி போயிருக்கு. அதாவது வந்து நேற்று வந்து ரிசல்ட்டுனால மார்க்கெட், அதாவது இந்த ஸ்டாக் மார்க்கெட்டே பயந்துக்கிட்டு வேல்யூஸ்லாம் நிறைய குறைஞ்சிருச்சு. நிறைய பேர் பணத்தை எடுத்துருக்குறாங்க, இன்வெஸ்ட் பண்ண பணத்தெல்லாம் நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்து இன்கேஸ் எந்த கட்சி வந்து வரும்னு தெரியல, அந்த கட்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த கட்சி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ், அவங்க எந்தெந்த திட்டங்கள் கொண்டு வராங்களோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறனால ஸோ நேற்று பயத்தில் வந்து எல்லாரும் பணம் நிறைய பேர் எடுத்துட்டாங்க. அதனால வந்து கிட்டத்தட்ட 10லேருந்து 15%, அதாவது 100 ரூபாய்க்கு கூடிய ஸ்டாக்லாம் வந்து 90 ரூபாய்க்கு போச்சு, 85 ரூபாய்க்கு போச்சு. ஸோ 10லேருந்து 15% அந்த பணத்தையெல்லாம் நிறைய பேர் எடுத்தனால எல்லா ஸ்டாக்ஸோட வேல்யூவும் இறங்குச்சு. உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா மெயினாக கர்நாடகா பேங்க், அப்புறம் Amara Raja batteries and IDFC first பேங்காக இருக்கட்டும், அப்புறம் Infosys, doctor Reddy, whatever stocks. ஆக்சுவலாக டாக்டர் ரெட்டி இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆல் ஓவர், அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல்னால அவ்வளோக்கா ஒன்றும் தாக்கம் வரல. பட் இந்தியா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்ஸும் விலை இறங்குச்சு. நல்ல நல்ல கம்பெனிஸோட ஸ்டாக்ஸில் இறங்குச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கர்நாடகா பேங்காக இருக்கட்டும், நம்ம ஐடிசி இறங்குச்சு கொஞ்சம், 415 ரூபா வரைக்கும் வந்துச்சு. 430லேருந்து 415 வரைக்கும் வந்துச்சு. இது மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்க ஆரம்பிச்சது. இதில் என்ன மெயினான மேட்டர் என்னன்னா, இன்னைக்கு அந்த ஸ்டாக்ஸ் பூம் ஆயிடுச்சு. பழையபடி என்ன வேல்யூவோ, முந்தானேத்து என்ன வேல்யூ இருந்ததோ வந்துருச்சு. உதாரணத்துக்கு சொன்னோம்னா கர்நாடகா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முந்தானேத்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ரிசல்ட்டுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 220 ரூபா அந்த லெவல் வரைக்கும் போயிட்டு இருந்தது. பட் நேற்று திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா 200 விழுந்து 194, 96 வரைக்கும் வந்துச்சு. ஸோ 15 ரூபா 20 ரூபா விழுந்துருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல டைம் சொல்லியிருக்கலாம். பட் எதுவுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது தான். ஸோ ஆக்சுவலாக வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில், அதாவது நம்ம மெயினாக வந்து நம்ம நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்தா இந்தியா லெவலில் வந்து ஒரு தாக்கம், அதாவது ஒரு சின்ன ஒரு வாராக இருக்கலாம், இல்லை ஒரு எலெக்ஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு இஷ்யூ, இல்லைனா ஏதாவது ஒரு ஆக்சுவலாக இந்த கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the world முழுக்க எல்லா ஸ்டாக் அடி விழுந்தது. மெயினாக நம்ம இந்தியாவில் நல்ல நல்ல ஸ்டாக்ஸ்லாம் ரொம்ப வேல்யூ ரொம்ப குறைஞ்சது. ஸோ இது மாதிரி ஒரு பேனிக், பேண்டமிக், அது மட்டும் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சி டைம், ஒரு முக்கியமான நாள் அன்றைக்கெல்லாம் வந்து ஸ்டாக்ஸ் வந்து ஒரு அரசல் புரசலாக வந்து கீழே விழுவும், திடீர்னு ரைஸ் ஆகும். ஸோ எந்தெந்த அன்னைக்கெல்லாம் கீழே விழுந்து நம்ம உஷாராக இருந்து நம்ம வாங்கி வச்சிருந்தோம்னா இன்றைக்கி வந்து நல்ல ரிட்டர்ன். உதாரணத்துக்கு நேற்று நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு நல்ல கம்பெனியில் ஸ்டாக்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி 1,10,000 ரூபாய் மாறி இருக்கும். ஏன்னா நேற்று வேல்யூ இறங்குச்சு இல்லை, 1,10,000லேருந்து முந்தா நேற்று 1,10,000 ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, நேற்று 1 லட்ச ரூபாய்க்கு வந்துச்சு, இன்றைக்கி 1,10,000 ரூபாய் மாறிடுச்சு. ஸோ இவ்வளோதாங்க கான்செப்ட். எந்த டைமில் அந்த ரைட் டைம் டு இன்வெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். எந்த டைமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் ஸ்டாக் மார்க்கெட்டில் அப்படிங்கிற கான்செப்ட் கண்டுபிடிக்கணும். அப்புறம் எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நல்ல கம்பெனி செலக்ட் பண்ணணும், அதை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் நிறைய டவுட் இருக்கும்.
அதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு அனலைசிஸ் இருக்குது, ஒரு சின்ன ஸ்டடி தான், ஒரு பேசிக்கான விஷயம் இருக்குது. அதை நான் வந்து ஃபர்தர் மோரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸ்லையும் வந்து நான் வந்து கண்டிப்பாக சொல்லித் தருவேன். எப்படி ஒரு ஸ்டாக்கை ரெகனைஸ் பண்ணுறது, எந்த டைமில் அது இறங்கும், எப்படி ஒரு ஸ்டாக்கை வந்து நல்ல ஸ்டாக்கு நம்ம சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ஃபர்தராக வரப்போகிற ஒவ்வொரு வீடியோஸும் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லா வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நேற்று யார் யாரெல்லாம் ஸ்டாக் பை பண்ணியிருந்தீங்களோ இன்றைக்கி அவங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வந்திருக்கும். உதாரணத்துக்கு நானே ஆக்சுவலாக நேற்று ஸ்டாக்ஸ் பை பண்ணல, பட் இன்னைக்கு காலையில் வந்து பூம் ஆகிட்டு இருக்கிற டைமில் வந்து ஓகே என்னால் ரெகனைஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ நான் பை பண்ணேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபா 6 ரூபா ஒவ்வொரு ஸ்டாக்லையும் எனக்கு ப்ராஃபிட் வந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இது அமௌண்ட் கம்மியாக இருந்தாலும் ஆனால் பல்காக நீங்கள் வாங்கும்போது ஒரு பெரிய மாற்றமே இருக்கும். So thank you so much. ஃபர்தராக வீடியோ பாருங்கள், நீங்களும் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஆளாகுங்க. ஓகே, பாய் பாய். இந்த டைமில் தான் நம்ம வந்து இந்த கண்ணாடி போடணும்.